இழுத்து போத்திக்கிட்டு நடிக்கிற லட்சுமி மேனன் BIKINI காட்சியில கூட நடிக்க தயார் அப்படின்னு சொல்லி ரசிகர்களை அதிர வச்சிருக்காங்க. சுந்தரபாண்டியன் படம் மூலமா கோலிவுட் வந்தவங்க தான் லட்சுமி மேனன். அடுத்தடுத்து குடும்ப பாங்கான கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களை கவர்ந்திருந்தாங்க. குடும்ப பாங்கான கேரக்டரா கூப்பிடு லட்சுமி மேனனை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தாங்க. பட் இப்ப திடீர்னு அவங்க கவர்ச்சி பக்கம் கொடி காட்டியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தாக்கா, கிளாமரா நடிக்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, BIKINI அணிஞ்சு நடிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு லட்சுமி மேனன் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட இந்த அதிரடி மாற்றத்தால ரசிகர்கள் தான் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் நீச்சல் கத்துக்கும் போது கூட ஸ்விம் சூட் அணிஞ்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது படங்கள்ல இந்த மாதிரி ட்ரெஸ்ல வரத்துக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு போல்டா சொல்லியிருக்காங்க லட்சுமி மேனன். ரத்ன சிவா இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிச்சிருக்க ரெக்க படத்துல அவங்களுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க லட்சுமி மேனன். ஒரு குட்டி பிரேக் அப்புறம் லட்சுமி மேனன் நடிப்புல தயாரிச்சிருக்க ஒரு படம் வெளியாகுது. மாநிறமா இருக்க லட்சுமி மேனன் ரெக்க படத்துல செக்க செவேர்னு இருக்கிறத பார்த்த ரசிகர்கள் அவங்கள சமூக வலைத்தளங்கள்ல கலாய் கலாய்னு கலாய்ச்சிஃபை செஞ்சுட்டு இருக்காங்களாம்.